அதிசயங்களை செய்கிற தேவன் தான் நம்முடைய தேவன், உங்களுடைய தேவன். பிறகு எதுக்கு நீங்க பயப்படணும்? அவருடைய சிருஷ்டிப்பை பார்த்தாலே அவர் எவ்வளவு வல்லமுள்ள தேவன் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறதுனால நமக்கு வல்லமையான காரியம் செய்வார். பிறகு எதுக்கு நீங்க கலங்குறீங்க? பயப்படாதுங்க. இன்றைக்கு ஒரு தேவ மனிதர் அருமையான ஒரு ஜெபம் செய்தது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம கூட இந்த மாதிரி சூழ்நிலையில அப்படி ஜெபிக்க பழகணும். நெகேமியா பதிமூன்றாம் அதிகார கடைசி வசனத்துல, என் தேவனே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். நீர் என் தேவன், வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர். எனக்கு ஒரு நன்மையான காரியம் நடக்கணும். அது என் பிள்ளைகளுடைய காரியம், அல்லது என்னுடைய வேலை காரியம், பிஸ்னஸ் காரியம், ஊழிய காரியம், என் குடும்ப காரியம். ஒரு நன்மை நடக்கணும், தடப்பட்டுக்கிட்டே இருக்குது. நன்மையான காரியம் நடக்கவே மாட்டேங்குது. என்ன பண்ணன்னு தெரியல. ஆனா நீங்கள் நன்மை செய்கிற தேவன், எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். என்னை மறந்துட்டீங்களா நீங்க? ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ அப்படின்னு சொல்ல தோன்றும். வேத புஸ்தகத்துல ஆபிரகாமுடைய சந்ததி இஸ்ரவேல் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எகிப்து தேசத்துல நானூறு வருஷம் அடிமைத்தனத்துல இருந்தாங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்க, தேவனே எங்களை நினைத்தருளும் என்று. தேவன் அவளை நினைத்தருளி ஒரு சமயம் வந்தபோது அவளுக்கு நன்மை உண்டாக தம்முடைய தீர்க்கதரிசி அனுப்பி விடுதலையாக்கி கொண்டு வந்தார். நன்மையான காரியம் நடைபெற்றது. அவர் உங்களை மறந்து விட மாட்டார். உங்களை நினைத்தருளுகிற தேவன். நீங்க ஜெபிக்கணும், தேவனே என்னை என் குடும்பத்தை நினைத்தருளும், என் பிள்ளைகளை நினைத்தருளும், என் சந்ததியை நினைத்தருளும், எங்களுக்கு நன்மை உண்டாகும்படி. ஒரு நன்மை எங்களுக்கு தேவையா இருக்குது. நாங்க என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்துட்டு நடக்க மாட்டேங்குது, நீங்க தான் செய்ய முடியும். இயேசு இந்த உலகத்துல உலாவின நாட்கள்ல அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல சொல்லப்பட்டு இருக்கிறது, நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். யார் யாருக்கு என்ன நன்மை வேணுமோ அந்த நன்மை செய்தார். ஒருத்தருக்கு பாவ மன்னிப்பை தேவையா இருந்துச்சு, பாவ மன்னிப்பை அருளினார். ஒருவருக்கு வியாதிலிருந்து சுகம் தேவையா இருந்தது, சுகம் அருளினார். ஒருவருக்கு பிசாசின் படி இந்த விடுதலை தேவையா இருந்துச்சு, விடுதலை கொடுத்தார். ஒருவருக்கு பசியோடு இருந்தாங்க, ஆகாரம் தேவையா இருந்துச்சு, ஆகாரம் கொடுத்தார். அவங்களுக்கு என்னென்ன நன்மை தேவையோ அதையெல்லாம் ஆண்டவர் செய்தார். உங்களுக்கு என்ன நன்மை தேவை? பிள்ளைகள் காரியமா, வேலை காரியமா, பிசினஸ் காரியமா, ஊழிய காரியமா, என்ன நன்மை தேவை? ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு நன்மை செய்யும்படி உங்களை நினைத்தருளுகிற தேவன். ஆண்டவரே எனக்கு இந்த நன்மை செய்யும்படி என்னை நினைத்தருளும். இன்றைக்கு ஜெபிங்க, அந்த நன்மையான காரியம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நான் விசுவாசிக்கிறேன், நீங்க விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு சொல்லுங்க, தேவனே எனக்கு இந்த நன்மை உண்டாகும்படி என்னை நினைத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.